அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. கூட்டணி குறித்து தான் பேசியிருக்காங்க, உட்கட்சி விவகாரங்கள் குறித்து தான் பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து கட்சிக்கு உள்ள எப்படி கொண்டு வரணும்னு அதை பற்றியும் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொதுத் தேர்தலில் நம்ம வந்து எப்படி கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இங்கேருந்து போகும்போது என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா? நான் வந்து அதிமுகனுடைய அலுவலகத்தை வந்து நான் பார்வையிட போறேன் அப்படின்னு தான் சொன்னார். இரவு எட்டு மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அவருடைய வீட்டுக்கே நேரடியாக சென்று அங்கே அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அப்போ பேசியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம S P Velumani, Thambidurai, K P Munusamy, C V Shanmugam அவங்க எல்லாருமே வந்து போயிருக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஓடிந்திருக்கு. அதிமுக கட்சிக்கு உள்ள ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாங்க. கூட்டணியை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அங்கிருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இன்னொருத்தர் வந்து டெல்லி போயிருக்காரு. அவர் யாருன்னா செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. அங்கே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வந்து ஒரு மணி நேரம் சந்திச்சு பேசுறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதுக்கடுத்து நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனையும் வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான ஒரு இடைவெளி வந்து ரொம்ப இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்தொடர் முழுவதும் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஒரு எம்எல்ஏக்கள் கூட்டம் ஒன்று போட்டாரு. அதுல ரெண்டு முறையும் போட்டாரு. ஆனா அதுல வந்து செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல. அவர் தனியா ஒரு வழியில போட்டு தனியா ஒரு வழியில வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லி போனது யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனா செங்கோட்டையன் எதற்கு தனியாக போகணும் அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. சேலத்துல கூட எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காங்க, செங்கோட்டையன் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சு பேசியிருக்கிறதாக ஒரு தகவல் வருது, அதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்காருன்னு சொல்லி பாருங்க. ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு தெரியாம ஒருத்தர் வந்து ஒரு மத்திய அமைச்சரை போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு ஆளுமைன்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டுப்பாட்டுல அதிமுக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இப்ப பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தமிழகத்துல வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், அதுல வந்து ஒரே ஒரே நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு பிஜேபி விட்டா வேற வழி இல்லை, பிஜேபிக்கு அதிமுக விட்டா வேற வழி இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொதுத் தேர்தலை சந்திக்கணும். சந்திக்கணும்னா வாக்கு சதவீதம் அதிகமாக யார்கிட்ட இருக்கோ அவங்களோட ஒரு கூட்டணி வச்சாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்து. இப்ப பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொதுத் தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா இருபத்தி ஒண்ணுல எப்படி நம்ம வந்து நா நாலு சட்டமன்ற உறுப்பினர் உள்ள போனாங்களோ அது மாதிரி இந்த வட்டம் கொஞ்சம் அதிகமா போறதுக்கான வாய்ப்பு தான் நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கூட்டணியை உருவாக்குறாங்க. என்டிஏ கூட்டணியில் இப்ப யார் யார் இருக்காங்க அப்படின்னா டிடிவி தினகரன் இருக்காரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க, பாரிவேந்தர், ஏசி சண்முகம், அதுக்கடுத்து ஜி கே வாசன், ஜான் பாண்டியன், இப்படியான கட்சிகள் இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படியான கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில யாருமே கிடையாது, தேமுதிக மட்டும்தான் இருக்குது. தேமுதிக எப்படியாவது வந்து திமுக பக்கம் போகிற ஒரு நோக்கத்துலதான் இருக்கிறாங்க. திமுகவுடைய கொண்டு வர்ற அந்த தீர்மானங்கள் எல்லாத்தையுமே அவங்க இப்போதே வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் ஆஹ் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்ச அந்த சந்திப்பு எதற்காக அப்படின்னா, அதிமுகவுல நிலவரம் என்ன, உட்கட்சி விவகாரங்கள் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதான் பாக்குறாங்க. இப்ப செங்கோட்டையனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மரியாதை வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிடைக்கிறது இல்லை. இப்போ எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் கட்சியில இருக்கிறாரு. எம்ஜிஆர் காலத்திலேயே மாவட்ட செயலாளர் இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தவர். இப்ப இன்னைக்கு அவர் காலத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதாரண கிளை செயலாளராக இருந்தவர். இன்னைக்கு வந்து பெரிய பொறுப்புக்கு வந்துட்டோங்கிறதுக்காக ஒரு மூத்த முன்னோடியா இருக்கக்கூடிய கட்சியில செங்கோட்டையனை வந்து ஆஹ் ஒரு மரியாதை தராம ஒரு புறக்கணிக்கிறது மிகப்பெரிய அளவுல அதிமுகவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு இல்லையா, இதை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயம் பேசுறதுக்காக தான் இங்க நடந்திருக்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு த ஒரு குரூப்பாகவும் செங்கோட்டையன் ஒரு குரூப்பாகவும் இருக்காங்க. இப்ப செங்கோட்டை அந்த இப்ப ஒரு ஏற்கனவே ஒரு பிளவு ஒண்ணு இருக்குது. அந்த பிளவுல இன்னொரு பிளவை நம்ம உருவாக்க கூடாதுன்னு செங்கோட்டையன் வந்து நினைக்கிறாரு. ஆனா செங்கோட்டையனை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சுட்டே வர்றாரு. செங்கோட்டையன் தலைமையை அதிமுக கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு யோசனையில பிஜேபி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா பிஜேபியில இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையை மக்கள் ஏத்துக்கிறல, அவர் சந்தித்த தேர்தலில் வந்து தோல்வியை தான் கொடுத்துட்டு இருக்காரு, அவரை நம்பி கூட்டணி வச்சு நம்ம களத்துல இறங்கினோம்னா வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற நிலைமையில பிஜேபி இருக்கிறாங்க. அப்ப யாரை வந்து தலைமைக்கு கொண்டு வரலாம்? அப்ப அதிமுக ஒருங்கிணையணும். அதிமுக ஒருங்கிணைந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா ஓபிஎஸ் அவரோட முன்னிறுத்தி நம்ம வந்து தேர்தலை சந்திச்சா நம்ம வெற்றியை பெறலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து பிஜேபி வந்து இருக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, பிரிந்தது பிரிந்ததுதான், இனிமே ஓபிஎஸ் வந்து நாங்கள் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம், இந்த கட்சியில இருக்கிறதுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை அமித்ஷா சந்திச்சு வந்த பின்னாடி இந்த பிரஸ் மீட்ல வந்து அவர் சொல்றாரு. இப்போ செங்கோட்டையன் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நிப்பாட்டி களத்துல சந்திக்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என்று தேர்தல் களத்தை நம்ம கடக்க முடியாது. அப்ப அதிமுகவை ஒருங்கிணைக்கணும். அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு உள்ள வரணும். கட்சிக்கு உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா இது ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையிலேயே நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திச்சிடலாம். ஏன்னா இரண்டு முறை அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டு முதலமைச்சராக இருந்திருக்காங்க. ஒரு முறை வந்து அம்மா இறந்த பின்னாடி முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராகவும் இருக்காது. அவரை முன்னிறுத்தி நம்ம தேர்தல் களத்தை சந்திச்சோம்னா நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுல பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதை அறவே வந்து மறுக்கிறாரு. கட்சி வந்து தோத்தாலும் பரவாயில்லைங்க, நான் வந்து ஓபிஎஸ் வந்து நான் கட்சிக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏதோ எடப்பாடி பழனிசாமி அப்பா ஆஹ் தொடங்கின கட்சி மாதிரி அவர் வந்து வீரப்பா பேசிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி விட்டு வெளியில வந்துட்டாரு அப்படின்னா இங்க கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுல எடப்பாடியினுடைய செல்வாக்குலாம் அதிகமா கிடையாது. இங்க வந்து தங்கமணி, வேலுமணி, அங்கிட்டு வந்து செங்கோட்டை, இவர்களுடைய செல்வாக்கு தான் அதிகமா இருக்கு. கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுல பாத்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சா நம்ம வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி கூட்டணி வைக்கல அப்படின்னா தோல்வியை நோக்கி தான் பயணிக்கும். அந்த எண்ணத்துலதான் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டை இவங்க எல்லாருமே நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு செங்கோட்டையன் மட்டும் தனிச்சு அங்க போய் ஆஹ் இது நிர்மலா சீதாராமனையும் மத்திய அமைச்சர் ஆஹ் அமித்ஷா அவர்களையும் சந்திச்சது பாத்தீங்கன்னா அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லலாம். ஒரு தலைமைக்கு கட்டுப்படாம ஒருத்தர் வந்து ஒரு மத்திய அமைச்சரையே சந்திக்கிறார், ஒரு தலைமைக்கு தெரியாம போய் சந்திக்கிறாருந்தா அப்ப அந்த தலைமையின் மீது எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? அநேகமாக இரண்டு மூன்று நாட்கள்ல எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையை நோக்கி பிஜேபி கூட்டணி தேர்தல் களத்தை சந்திக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.